இது என்னடா ஈரோட்டுக்காரனுக்கு வந்த சோதனை? டர்மரிக் தெரியும், அது என்ன ஒயிட் டர்மரிக்னு கூகுளில் பார்த்துட்டு கண்டிப்பாக வேணும்னு தியா பியூரில் போய் ஆர்டர் பண்ணிட்டேன். White turmeric வாங்க போயிட்டு காம்போ ஆஃபரில் கேரட் சீட் ஆயிலும் வாங்கிட்டேங்க. இது பூலாங்கிழங்கும் கிடையாது, நேம் கொடுக்குறேன், கூகுளில் பாருங்க. இதை நீங்கள் பிம்பிள்காக யூஸ் பண்ணீங்கன்னா ரோஸ் வாட்டரில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை க்ளோயிங்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பால் இல்லை தயிரில் ஆட் பண்ணி அப்ளை பண்ணிட்டு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாரத்தில் 3 தடவை யூஸ் பண்ணும்போது பிம்பிள், டார்க் ஸ்பாட்லாம் காணாமையே போயிடுது. கேரட் சீட் ஆயில் கேள்விப்பட்டது இல்லை, ஆனால் நிறைய பெனிஃபிட் இருக்கு. 3 டிராப்ஸ் கையில் எடுத்துட்டு அதை நம்ம ஃபேஸ்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை கையில் எல்போ, காலில் முட்டியில எல்லாம் கருப்பாக இருக்கும்ல, அங்கே அப்ளை பண்ணி 2 மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே தூங்கிக்கலாங்க. இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது 7 நாளில் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா வெப்சைட் கொடுத்துருக்கேன், அதில் போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க.